arjunan ஒரு வானரத்திடம், raman உண்மையிலேயே சிறந்த வில்லாளி என்றால் ஏன் அவர் தன் வில்லினால் அம்பை கொண்டே பாலம் கட்டவில்லை? வானரங்களை வைத்து கல்லினால் ஏன் பாலம் கட்டினார்? அதற்கு வானர் hanuman, வில்லினால் கட்டப்பட்ட பாலம் என் ஒருவன் பாரத்தையே தாங்காது எனும் போது எப்படி ஒட்டுமொத்த வானரங்களின் பாரத்தையும் தாங்கும் என்றார். arjunan தனது அம்புகளை வைத்து பாலத்தை கட்டி முடித்ததும் hanuman அதன் மீது ஏற தனது காலை எடுத்து வைத்தார். உடனே பாலம் தகர்ந்து சுக்குநூறானது. நான் தேவையின்றி ஆணவத்தால் ஒரு வானரத்திடம் தோற்றுவிட்டேனே என்று வருந்தினான். அங்கு வந்த ஒரு நபர், பந்தயம் என்றால் சாட்சி என்ற ஒன்று வேண்டும். சாட்சியின்றி நீங்கள் பந்தயத்தில் ஈடுபட்டதால் அது செல்லாது. மற்றொரு முறை நீ பாலம் கட்டு, மற்றொரு முறை இந்த வானரம் அதை உடைத்து நொறுக்கட்டும். பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் யார் பலசாலி என்று வந்தவர் கூறினார். arjunan இரண்டாவது முறை பாலம் கட்டியவுடன் அதில் hanuman ஏறுகிறார், நிற்கிறார், ஓடுகிறார், ஆடுகிறார். பாலம் ஒன்றுமாகவில்லை. உடனே Krishnan அவர்கள் முன் தோன்றி, கர்வம் தோன்றும் போது கடமையும் பொறுப்புகளும் மறந்து விடுகின்றன. உங்கள் இருவருடைய பக்தியும் அளவு கடந்தது சந்தேகமே இல்லை. அதை உணர்த்தவே இந்த சிறிய நாடகம். அனுமனை நோக்கி திரும்பிய Krishnan, ஆஞ்சநேயா, பாரத போரில் அர்ஜுனனுக்கு உன் உதவி தேவை. நீ போர் முடியும் வரை அவன் தேர்கொடியிலிருந்து காக்க வேண்டும். நீ இருக்கும் வரை அந்த இடத்தில எந்த மந்திர தந்திரங்களும் வேலை செய்யாது என்றார்.